சத்துணவு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூரில் கொட்டும் மழையில் குடைகளை பிடித்துக் கொண்டு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி எதிரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் சிவா தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் கே. வெங்கடேசன் வரவேற்றார். மாவட்ட துணைத் தலைவர்கள் கருணாகரன், வளர்மதி, மாவட்ட இணைச் செயலாளர்கள் தேன்மொழி, வனிதா, சதீஷ்குமார், தினேஷ்குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மலர்கொடி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில தலைவர் சந்திரசேகரன், மாவட்ட செயலாளர் KR Sulochana, மாநில துணை பொதுச் செயலாளர் PS Subramani, மாவட்ட தலைவர் ராஜேந்திரன், சைலஸ்ரீ லூர்துசாமி கோரிக்கைகள் குறித்து விளக்கி பேசினர். தமிழகம் முழுவதும் சத்துணவு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். சமூக நீதி கொள்கைகள் மற்றும் பெண்கள் நலனுக்கு எதிராக 3000 ரூபாய் தொகுப்பு ஊதியத்தில் பணி நியமனம் செய்ய முடிவு செய்துள்ள தமிழக அரசின் நிலைப்பாடு கண்டிக்கத்தக்கது. தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படுவதை அரசு கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. மயிலாடுதுறையில் வியாபார போட்டியில் வீட்டிற்கு தீ வைத்த 3 பேருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அபராத தொகையில் 40,000 ரூபாய் இழப்பீடு வழங்க நீதிபதி உத்தரவிட்டார். மயிலாடுதுறை சேத்தங்குடி குப்பங்குளம் கீழ்கரையைச் சேர்ந்தவர் அவையாம்பாள். இவர் தள்ளுவண்டியில் காய்கறி வியாபாரம் செய்து வந்தார். அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் காய்கறி வியாபாரம் சரியாக இல்லாததால் அவையாம்பாளை காய்கறி வியாபாரம் செய்யக்கூடாது என்று மிரட்டியுள்ளார். ஆனால் தொடர்ந்து அவர் வியாபாரத்தில் ஈடுபட்டதால் ஆத்திரமடைந்த சதீஷ் அவரது நண்பர்கள் ஸ்ரீராம், பகவத் ஆகியோர் அவையாம்பாள் வீட்டிற்கு சென்று காய்கறி வண்டியை சேதப்படுத்தி கூரை வீட்டை தீ வைத்து கொளுத்தினர். இதுகுறித்து அவையாம்பாள் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் மயிலாடுதுறை போலீசார் வழக்கு பதிவு செய்து 3 பேரை கைது செய்தனர். இந்த வழக்கு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. வீட்டிற்கு தீ வைத்து கொளுத்திய சதீஷ், ஸ்ரீராம், பகவத் ஆகியோருக்கு தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 16,000 அபராதம் விதித்து நீதிபதி விஜயகுமாரி தீர்ப்பளித்தார். மேலும் குற்றவாளிகளிடமிருந்து வசூல் செய்யப்பட்ட அபராத தொகை 48,000 ரூபாயில் 40,000 இழப்பீடாக பாதிக்கப்பட்ட அவையாம்பாளிடம் வழங்க உத்தரவு பிறப்பித்தார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வக்கீல் ராமசேயோன் ஆஜராகி வாதாடி தண்டனை பெற்று தந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொரட்டூர் ABS global smart பள்ளி மாணவர்கள் ஸ்ரீ பாடலாத்ரி சியாத்தம்மன் கோவிலில் மார்கழி வீதி உலா நடைபெற்றது. இந்த வீதி உலாவில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று மார்கழி வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ABS global smart பள்ளி நிறுவனர் திரு ரமேஷ் சுப்பிரமணி, கொரட்டூர் பள்ளி முதல்வர் திருமதி கௌரி சங்கர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விழாவில் பொதுமக்களும் மாணவர்களும் மகிழ்ச்சியாய் இணைந்து பக்தியுடன் பாடி இசைமழையால் அனைவரும் மகிழ்வித்தனர்.